2025 GST சீர்திருத்தத்தால் யாருக்கு பாதிப்பு ஏற்பட போகிறது? பாதிப்பு என்னமோ மோடிக்கோ அம்பானிக்கோ அதானிக்கோ கிடையாதுங்க, நடுத்தர மக்களுக்கு தான் தலைமையில இடி விழுந்த மாதிரி பேர் அதிர்ச்சிக்குள்ளான பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கிறது. மோடிக்கும் அதானிக்கும் உள்ள உறவுகள் பற்றியும் ட்ரம்ப் விதித்த 50% வரிக்கு இதுதான் காரணம் அப்படின்னு முக்கியமான ஆதாரங்கள்லாம் சிக்கி இருக்குது. அது சார்ந்த முழு விவரத்தை தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னது அரசியல்களை தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சிருங்க. ட்ரம்ப் 50% வரி விதித்தார் இல்ல, அதுக்கு மிக முக்கிய காரணங்கள் இதுதான் அப்படிங்கிற மாதிரியான ஆதாரங்கள் சிக்கி இருக்குது. இன்னொரு பக்கம் GST வரி 2025 சீர்திருத்தம் பண்ணாங்கல்ல, இதுல நடுத்தர மக்களுக்கு, விவசாயிகளுக்கு, ஏழை பாழை எல்லாத்துக்குமே பெரும் பாதிப்பு ஏற்படுத்தும். ஆனா மோடிக்கோ அதானிக்கோ அம்பானிக்கோ அது பாதிப்பு ஏற்படுத்துமானா இல்லை அப்படிங்கிறது தான் நிதர்சனமான ஒரு உண்மையாக இருக்கிறது. முதலாவது இந்த மோட்டார் வாகனங்கள்லாம் GST அதிகரிச்சுட்டாங்க. ஒட்டுமொத்தமா 4 ஸ்லாப்புகள் இருக்குமாமா. அதாவது 5%, 12%, 18%, கடைசியா 28% அப்படிங்கிற மாதிரி 4 ஸ்லாப்புகள் இருக்கும். கிட்டத்தட்ட 2 ஸ்லாப்பை தூக்கிட்டு என்ன மாதிரியே வரி போட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். முதல்ல கீர் உள்ள வண்டிகள், கீர் உள்ள பைக்கு, கீர் இல்லாத ஸ்கூட்டர் அந்த மாதிரி இருக்கக்கூடியது. ஃபர்ஸ்ட் கீர் இருக்கக்கூடிய சிசி வந்து 350க்கு மேல தரக்கூடிய பைக்ஸ்க்கெல்லாம் முன்னாடி எவ்வளவு GST போட்டிருந்தாங்கன்னா வெறுமனே 28% தான் போட்டிருந்தாங்க. செஸ் வரி அப்படின்னு சொல்லிட்டு 3% போடுவாங்க. கீரு இல்லாத ஸ்கூட்டர்ஸ் அந்த மாதிரியான வாகனங்களுக்கெல்லாம் அதே 28% தான். ஆனா எது கிடையாது, செஸ் வரி அப்படிங்கிறது கிடையாது. 28% தான் வரி இருந்துச்சு இந்த மாதிரி வாகனங்களுக்கெல்லாம். ஆனா இப்ப புதுசா GST திருத்தம் பண்றங்கிற பேர்ல இங்க குறைச்சிட்டு அங்க ஏத்தி இருக்கிறாங்க. எப்பேற்பட்ட இது விளைவா இருக்கு. ஏழையோ இல்ல நடுத்தரமோ ஒரு பைக் வாங்கணும், BMWக்கு ஈக்குவலா பைக்ஸ் எல்லாம் வாங்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு அது கனவாவே போயிட மாட்டேங்குது. அப்படி GST வரியை ஏத்தி தள்ளி இருக்கிறாங்க. அது எப்படி சொல்றேன்னா, ஒரு 3 லட்ச ரூபா 3.25 லட்ச ரூபா பைக்னா இந்த GST கிட்டத்தட்ட 40% ஏத்தி விட்டாங்க. அதாவது கீர் இருக்கக்கூடிய எல்லா பைக்ஸுக்கும் 40% வரியை போட்டு 3 லட்ச ரூபா பைக்கை 3.75 லட்சத்துக்கு வர மாதிரி பண்ணி விட்டாங்க. ஆனா கீர் இல்லாத ஸ்கூட்டர்ஸ் அதுகளுக்கெல்லாம் 18% குறைச்சிருக்கிறதா சொல்றாங்க. ஆனா மக்கள் என்ன நினைக்கிறாங்க, இது குறைச்சிருக்கிறாங்களே பரவாயில்லையே அப்படின்னு நினைக்கிறாங்க. இங்க குறைச்சிட்டு அங்க ஏத்திக்கிட்டாங்க, அது பேலன்ஸ் பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஆனா இவ்வளோ வரி போட்டதுனால எவ்வளோ பேர் பைக்ஸு வாங்கக்கூடிய நிலைமையில இருந்தாலுமே அவங்களால வாங்க முடியாது அங்க அப்படிங்கிறதா உண்மை. இதே மட்டும் இல்லாம 50% ட்ரம்ப் வரி போட்டிருந்தாருல்ல, அந்த வரியெல்லாம் பேலன்ஸ் பண்ற மாதிரி இப்ப புதுசு புதுசா எல்லாத்துலயும் வரியை ஏத்தி விட்டாங்க. அடுத்து சரி பைக்கு தான் வாங்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு நகை வாங்க போனா நகை காயினுக்கு ஒரு சரவணோ ரெண்டு சரவணோ வாங்கும் பொழுது செய்கூலி சேதாரமே அதுவே ஒரு வரி மாதிரி தான் இருக்கும். அதெல்லாம் போக இன்னும் எச்சா வரி அதிகமாகுது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்ப நகையும் வாங்க முடியாது, பைக்கும் வாங்க முடியாது. அடுத்து விவசாயிகள் இருக்காங்க, டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரீஸ் இருக்கு, இன்னும் பல்வேறு தரப்பான விஷயங்கள்ல வரி அதிகமா இருக்கு. இந்த விஷயத்துல வச்சு பார்க்கும்போது ட்ரம்ப் வந்து 50% வரி போட்டாருல்ல இந்தியாவுக்கு, இந்தியாவிலிருந்து நம்ம அமெரிக்காவுக்கு இறக்குமதி செய்யக்கூடிய பொருட்களுக்கு ஏற்கனவே 25% இருந்துச்சு, கூடுதலா 25% போட்டு 50% மாத்திட்டார். ஏன் இந்தியா மேல அவருக்கு என்ன அப்படி ஒரு இது? இந்தியா வந்து நட்பு நாடுங்கிறாங்க, மோடி நண்பருங்கிறாங்க, அப்புறம் ஏன் அவ்வளவு போட்டாங்க அப்படின்னு எல்லா கட்சி தலைவர்களும் கேள்வி எழுப்புனாங்கல்ல, அதுக்கு மிக முக்கிய 3 ஆதாரம் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதாவது எந்த நாட்டுல தேர்தல் நடந்தாலோ அந்த நாட்டுக்கு நம்ம நாட்டுல இருந்து ஒரு ரெப்ரசன்டேட்டிவோ பிஎம்ஓ சிஎம்ஓ போகக்கூடாது அப்படிங்கிறது தான் ஒரு இது. அமெரிக்காவுல தேர்தல் நடக்கின்ற பொழுது மோடி என்ன பண்ணியிருக்கிறாரு, இங்கிருந்து அமெரிக்காவுக்கு போய் அந்த தேர்தல் பரப்புரையில ட்ரம்ப் தான் என்னோட நண்பர், ட்ரம்ப் is my friend அப்படிங்கிற மாதிரி எதோ சொல்லியிருக்காரு. ஆனா அந்த தேர்தலில் அவர் தோத்துட்டாரு. அதே மாதிரி அங்க கமலா ஹாரிஸ் கிட்டையும் போய் கமலா ஹாரிஸ் is my ஃப்ரெண்டுன்னு சொல்லி ட்ரம்ப்புக்கு ஆதரவா இருப்பாருன்னு பார்த்தா மறுபடியும் கமலா ஹாரிஸ் கிட்ட போய் கை குலுக்கி கமலா ஹாரிஸ் is my ஃப்ரெண்டுன்னு சொல்லி அவங்களும் தோத்துட்டாங்க. இதை வந்து ட்ரம்ப் வந்து மனசுலயே வச்சுக்கிட்டு ஏதோ ஒண்ணு மோடியை செய்யணும் அப்படிங்கிற மாதிரியான மனதில் வைத்து கொண்டுதான் இதை செய்திருக்கிறார், இந்த மாதிரி வரியை போட்டிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான சில தரப்புகள்ல இருந்து ஆதாரங்கள் சிக்கி இருக்குது. இது மட்டும் இல்லாம இன்னும் இரண்டாவதா முக்கியமான விஷயமா பார்க்கப்படுறது, அதானி இந்தியாவை சேர்ந்தவர். இவரு அமெரிக்காவுல பல இன்வெஸ்டர்ஸ் கிட்ட மோசடி செய்து பல பல பண ஊழலாகட்டும் மோசடி செய்து பல பணத்தை வந்து பரிமாற்றம், அதுல மோசடி, இந்த மாதிரி பல விஷயங்களை செஞ்சு அமெரிக்கா சட்டத்தையே மீறினதுனால அமெரிக்கா அரசாங்கம் அதானி மேல வழக்கு போட்டு அவரை கைது செய்யப்படணும்னு ஒரு விவகாரத்துல இருக்கிறாங்க. ஆனா அதானியோடைய உற்ற நண்பர் யாரு? நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய மோடி. இப்ப இந்த ரெண்டு கனெக்ஷனையும் ஏற்படுத்திக்கிட்டு ட்ரம்ப் ஒரு பக்கம் மிரட்டிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயமும் பேசிட்டு இருக்கிறாங்க. அப்ப ட்ரம்ப் மிரட்டலுக்கு தான் மோடி அவர்கள் பயந்துட்டாரா? இல்ல 30 முறைக்கும் மேல இந்தியா பாகிஸ்தான் போற நான் தான் நிறுத்தினேன், இல்ல வர்த்தகத்தை கட் பண்ணிடுவேன்னு சொன்னாரே, அதுக்குமே மோடி அவர்கள் எந்த வாயுமே துறக்கல. அது மட்டும் இல்லாம இந்தியர்களை கை கால் விலங்கு போட்டு அனுப்பிச்சு வச்சாங்களே அப்பவும் மோடி அவர்கள் எதுவுமே பேசல. இப்ப ட்ரம்ப் அவர்கள் இதை காரணமா வைத்து மிரட்டிட்டு இருக்கிறாரு. அதை மிரட்டுறது மட்டும் இல்லாம வரியும் அதிகம் பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு முக்கிய ஆதாரமும் சிக்கி இருக்குது. இதனாலதான் ட்ரம்ப் அவர்கள் வரி சதவிகிதத்தை அதிகரித்து விட்டார் அப்படிங்கிற ஆதாரங்களா சிக்கி இருக்குது. சரி, இப்ப நம்ம இந்தியாவுல பல்வேறுபட்ட துறைகள்ல இருந்து பல்வேறு பொருட்கள் எங்க அமெரிக்காவுக்கு நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். அப்படி பண்றதுனால இந்தியாவுக்கு கொஞ்சம் பொருளாதாரத்துல முன்னேறின நாடா இருந்தது. இப்ப சதவீத வரி அதிகரிச்சதுனால இந்தியாவுக்கு பேரிழப்பு ஏற்பட போறது. எந்தெந்த துறையில பேரிழப்பு ஏற்பட போடும் அப்படின்னு சொல்லிட்டு பொருளாதார வல்லுநர்கள்லாம் ஒரு ஆய்வறிக்கை வெளியிட்டு இருக்கிறாங்க. அதை நம்ம ஃபர்ஸ்ட் பார்ப்போம். முதல்ல டெக்ஸ்டைல்ஸ் துறை. நம்ம இங்கிருந்து திருப்பூர்ல கிட்டத்தட்ட எவ்வளோ டெக்ஸ்டைல்ஸ் துறை இருக்கு. அவங்கெல்லாம் அதுல வேலை பார்த்து கிட்டத்தட்ட வருஷத்துக்கு 85,000 கோடி ரூபாய்க்கு எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப இந்த வரி அதிகரிப்புனால எவ்வளோ லாஸ் ஆகும்னு சொல்றாங்களாம், 50,000த்துல இருந்து 60,000 கோடி வரைக்கும் லாஸ் ஆகும். இதனால 1.5 லட்சத்துல இருந்து 2 லட்சம் பேருக்கு வேலை இழப்பு ஏற்படும் அப்படிங்கிறாங்க. அப்ப இந்த வரி அதிகரிப்பால எவ்வளோ லாஸ் ஆகுது பாருங்க, எவ்வளோ பேருக்கு வேலை போகுது. அப்ப அவங்களுடைய குடும்ப நிலை என்ன ஆகும், அவங்களோட சூழ்நிலை என்ன ஆகும், இதெல்லாம் யோசிக்கிறாங்களா? இவர் வரி போட்டா மோடிக்கோ அம்பானிக்கோ அதானிக்கோ தலையில இடி விழாதுங்க. நம்மள மாதிரி இருக்கக்கூடிய நடுத்தர மக்களுக்கு தான் இடி விழுவும். வேலையெல்லாம் இழந்துட்டாங்கன்னா அவங்களுடைய பொருளாதார ஈட்டுறதுக்கு எங்க போவாங்க, அவங்களோட அடிப்படை தேவைகளை எப்படி பூர்த்தி செய்துக்குவாங்க, இப்படிங்கிற மாதிரியான கேள்விகள்லாம் எழும்பியிருக்கு. ஆனா உற்ற நண்பர் உற்ற நண்பர்னு சொல்லிட்டு இன்னைக்கு நேருக்கு நேராவே முதுகுல குத்துன விஷயம்தான் இந்தியாவுக்கு நடந்ததுக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. இதை மட்டும் இல்லாம வெளியுறவுத்துறை கொள்கையும் கேள்வி கேட்கிறாங்க. வெளியுறவுத்துறை கொள்கை, அதாவது இந்தியாவில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் விட்டுட்டு மோடி அவர்கள் இந்தியாவை தாண்டி பல நாடுகளுக்கு சென்று நட்பு பாராட்டி பல விஷயங்களை இந்தியாவுக்கு கொண்டு வரணும்னு சொன்னாரே, இதுதான் இந்தியாவுக்கு கொடுத்த பரிசா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளும் கேட்கறாங்க. அடுத்த துறை பாருங்க, இப்ப காயின்ஸு, ஜெம்ஸு, ஜுவல்லரி இதெல்லாம் இங்கிருந்து நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருந்தோம். கிட்டத்தட்ட 82,000 கோடிக்கு எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருந்தோம். ஆனா அங்க வரி அதிகரிப்பால 40,000த்திலிருந்து 50,000 கோடி ரூபாய் இழப்பீடு ஏற்படும், நஷ்டம் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க. இதனால 1 லட்சத்திலிருந்து 2 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்புகள் இழக்கப்படும். ஏன்னா இங்கிருந்து எவ்வளோ பேர் வந்து ஜுவல்லரி தயாரிச்சுட்டு இருக்கிறாங்க, அவங்களுடைய நிலை என்ன ஆகும்? இந்த மாதிரி sea food, leather industries, handicrafts கைவினை பொருட்கள்னு சொல்லுவோம்ல அது, அதுக்கப்புறம் அக்ரிகல்ச்சரு, ஃபுட்டு, இது எல்லாமே கிட்டத்தட்ட 50,000 கோடியிலிருந்து 10,000 கோடியிலிருந்து 40,000 கோடி வரைக்கும் எக்ஸ்போர்ட் பண்றோம். இழப்பீடு என்னமோ 25,000 கோடியிலிருந்து கிட்டத்தட்ட 60,000 கோடி வரைக்கும் இழப்பீடு ஏற்படும். இதனால கிட்டத்தட்ட மொத்தமா இந்தியாவுல 3.5 லட்சம் பேர்ல இருந்து 4.5 லட்சம் பேரு வேலையை இழக்க போறாங்க அப்படிங்கிறது தான் பொருளாதார வல்லுநர்கள்லாம் ஆய்வு செய்து சொல்லியிருக்கிறாங்க. அப்ப இவங்க வரி அதிகரிப்பால பெரிய பெரிய கட்சி தலைவர்கள், பெரிய பெரிய நிறுவனத்துல வேலை செய்யறவங்க, பெரிய பெரிய பணக்காரர்களை சேஃபா தான் இருப்பாங்க. இந்த வரியெல்லாம் சரி செய்யணும் அப்படின்னா நம்ம தலைமையிலதான் வரி அதிகரிப்பாங்க. அப்படியாதான் இந்த GST 2025 புதிய சீர்திருத்தத்துல வரி எல்லாத்துலயும் அதிகரிச்சு விட்டாங்க. இப்ப கனரக வாகனங்கள்ல இருந்து, சாப்பிட்ற ஃபுட்டுல இருந்து, அக்ரிகல்ச்சர்ல இருந்து, வாங்கக்கூடிய கன்சியூமர்ஸ், நம்மளாம் நுகர்வோர் எந்தெந்த பொருள் வாங்குறோமோ அதுக்கெல்லாம் கூடுதல் வரி அதிகரிச்சுட்டாங்க. இதனால நமக்கும் கஷ்டம், வாங்க அவங்க விற்கிறவங்களுக்கும் கஷ்டம். ஆனா இதனால இந்தியாவோ அமெரிக்காவோ லாபம் அடையுமான்னு பார்த்தா அமெரிக்காவுக்கும் நஷ்டம் தான். அவங்க வரி அதிகரிச்சதுனால இங்கிருந்து போகக்கூடிய பொருட்கள் விலை அதிகமா இருக்கும். அங்க எவ்வளவு பேர் வாங்குவாங்களோ வாங்க மாட்டாங்களான்னு தெரியல. இப்படி வரி அதிகரிப்பால எல்லாத்துக்குமே நஷ்டமா தான் போயிட்டு இருக்கு. அதனால வல்லுநர்கள் என்ன சொல்றாங்க, இதுக்கெல்லாம் முக்கிய காரணம் அதானி அங்க வந்து அமெரிக்காவில மாட்டுனதுதான், அதுக்கு மோடி இங்கிருந்து உதவி செய்யறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. அப்ப அதானியை கைது செய்துட்டா மட்டும் இதெல்லாம் தீர்ந்துருமா அப்படின்னு கேள்வி கேட்டா அதுவும் இல்லைங்கிறாங்க. ஏன்னா அதானியோடைய குழுமத்தின் சார்பில் பல நிறுவனங்கள் இந்தியாவுல செயல்பட்டு இருக்கிறது, அத்தனையும் முடங்கிரும், அங்க வேலை செய்யறவங்களுடைய வாழ்க்கையும் முடங்கிருங்கிறாங்க. அப்ப இதுக்கு என்னதான் தீர்வு அப்படின்னு பார்த்தோம்னா இந்தியாவுடைய பிரதமர் கையில தான் இதற்கான தீர்வு இருக்கிறது. இதை முன்னாடி சொல்லுவாங்க, அரசியல் கட்சி தலைவரால இன்னொரு அரசியல் கட்சி தலைவரை தான் முடக்க முடியும்னு சொல்லிட்டு, அப்படிதான் ட்ரம்ப் வந்து நட்பு பாராட்டிய இந்தியாவுக்கே துரோகம் அழைத்து விட்டார் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அதனால இந்த விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சுட்டு போங்க. மீண்டும் ஒரு அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையும் தொடர்ந்து இணைந்திருங்கள் Ko Pa Se.